வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவோடாக இணைந்திருக்கின்றோம். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்பான தகவல்களை வெளியிட அரசாங்கம் தயக்கம் காட்டுகின்றது என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் சபையில் தெரிவித்திருக்கின்றார். அனைத்து எதிர்க்கட்சிகளும் எடுத்துள்ள தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழரசு கட்சியினரும் சபையிலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது உரையாற்றுகின்ற பொழுது இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருந்ததை பார்த்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, நாடு பூராகவும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை விவரம் பற்றி நேற்று மாலை 6 மணிக்கு பிறகு தரவுகள் தரப்படவில்லை. அரசாங்கம் தகவல்களை வெளியிட தயக்கம் காட்டுகிறது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இவ்வாறான ஒரு நிலையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த தாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளில் நாடாளுமன்ற அமர்வில் இருந்து தங்களுடைய மாவட்டத்தில் உள்ள மக்களின் குறைபாடுகள் மற்றும் நிவாரணப் பணிகள் எவ்வாறு செய்யலாம் என்ற விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. காரணம், தாங்கள் மாத்திரமல்ல, பெரும் சிரமத்துக்கு மத்தியில பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வந்திருக்கிறார்கள். மக்கள் நலன் தொடர்பில் பல விடயங்களை சிந்தித்து செயற்பட வேண்டியிருக்குது. அதுக்காக சில மணி நேரம் கேட்டு சபாநாயகராகிய நீங்கள் அதுக்கான வாய்ப்பை தரவில்லை என்ற விடயத்தை வந்து இரா சாணக்கியன் தெளிவுபடுத்தியிருந்தார். இதையும் தாண்டி இந்த அனர்த்தம் முன்னாய்த்தம் இல்லாத ஒரு படுகொலையாக கருதப்படுகிறது. ஆகவே மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்க முடியாத இந்த உயரிய சபையில் தான் இருந்து வெளியேறுகிறேன் என்ற விடயத்தை வந்து சொல்லியிருந்தார். இன்று காலை 10 மணியளவில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கை சார்ந்தும் பல விடயங்களை சொல்லியிருந்தார். 355 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 336 பேர் காணாமல் போயிருக்கிறதாக சொல்லியிருக்கிறது. நேற்று மாலை 6 மணிக்கு வந்த இந்த விவரம் அரசினால் இன்னும் அதைவிட அறிவிக்கப்படவில்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே இந்த நிலையில்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சபை அமர்வில இருந்து வெளியேறுவதாக செல்வம் அடைக்கலநாதனும் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு பேரழிவு தெரியும். தித்வா புயல் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இன்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்ததை அவதானித்திருந்தோம். அரசாங்கத்தின் திறமையின்மை மற்றும் அலட்சிய போக்கே இந்த பேரழிவுக்கு காரணம் என அவர் குற்றம் சாட்டியிருந்தார். நவம்பர் மாதம் 12ஆம் தேதியே புயல் அச்சுறுத்தல் குறித்து எச்சரிக்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் முன் தயாரிப்பு முன் ஆயுத பணிகள் எதையும் மேற்கொள்ளவில்லை. திடீர் நீர்த்தேக்க திறப்பு, நீர்ப்பாசன பொறியியலாளர்களின் ஆலோசனையை புறக்கணித்தது, நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் ஒரே நேரத்தில் திறக்கப்பட்டதால் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
களனி கங்கையின் முகத்துவாரங்களை அகலப்படுத்துவதும் அல்லது வாய்க்கால்களின் நீரை வெளியேற்ற போன்ற வெள்ள கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் அரசாங்கம் செய்ய தவறிவிட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குதல், போதிய மீட்பு படகுகளை நிறுத்துதல் மற்றும் பாதுகாப்பு படையினரை ஈடுபடுத்துதல் போன்றவற்றில் அரசாங்கம் தவறிவிட்டது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் விவாத மறுப்புகள் நடைபெற்றிருக்கிறது. அனைத்து நிலைமை குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க எதிர்க்கட்சிக்கு போதிய கால அவகாசம் வழங்கப்படவில்லை. முன்னெச்சரிக்கைகள் இருந்தும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதன் மூலம் இந்த அனர்த்தத்தை ஏற்படுத்தியமை ஒரு மனிதாபிமானமற்ற செயல் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார் மரிக்கார். அரசாங்கத்தின் மீது குற்றவியல் வழக்கு தொடர ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்கும் என அறிவித்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, குடிநீர் மற்றும் மீட்பு படகுகளை வழங்குதல் உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் செய்துள்ளதாக அவர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் சேவைக்கு மக்கள் பாராட்டு தெரிவிக்கிறார்கள் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். தேசிய ஜனபலவேக அரசாங்கமே இலங்கையின் வரலாற்றில் மிக திறமையற்ற அரசாங்கம் என்றும் அவர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது உண்மையிலேயே கடந்த இந்த டிக்வா புயலுடைய தாக்கம் இருக்கு என்று சொல்லி அண்மைய 4 நாட்களாக நாகமுத்து பிரதீபராஜா பல விடயங்களை சொல்லியிருந்தார். வானிலைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விடயங்களை பேராசிரியர் இந்த இடத்துல அவர் அந்த புயல் வடக்குல வீசவில்லை, இல்லாட்டிக்கு மழை வருது வருதுன்னு சொன்னீங்க, வர இல்லை, இப்படியான பல பதிவுகளை மக்கள் சமூக வலைத்தளத்திலையும் சரி பல விடயங்கள்ல எங்களோடு பேசுகின்ற போதும் கேட்கின்ற பொழுது அவர் அழகாக தன்னுடைய முகப்புத்தகத்தில் எழுதியிருந்தார். மக்களுக்கு இந்த புயலினுடைய தெளிவான விளக்கம் இல்லை, மக்களிடம் வந்து இந்த புயல் சார்ந்தோ இந்த இருக்கக்கூடிய காலநிலை சார்ந்த ஒரு தெளிவின்மை காணப்படுகிறது. அவர்களை உடனடியாக நாம் அவர்களுக்கான தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டும் என்ற விடயத்தை அவர் தன்னுடைய முகநூல் பதிவில் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அதே விடயத்தை தான் இப்பொழுது எதிர்கட்சிகளினர் ஆளுந்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். காரணம், அவர்கள் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை வழங்கப்பட்ட போதும் அந்த எச்சரிக்கைக்கேற்ற முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று. ஆகவே இவ்வாறான பல நகர்வுகள் இருக்கின்றது. ஒரு இடத்துல எது சரி பிழை விமர்சிக்கிறதை தாண்டி தற்பொழுது இந்த டிக்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளில் இருந்து நாம் வெளிவர வேண்டும், மீள எங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். சேதங்கள் இழப்புகள் என்பது ஏராளமாக இருக்கும். மீள எங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத மீள முடியாத துயரங்கள் ஏராளமாக இருந்தாலும் ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு அன்றாட வாழ்க்கைக்கு மக்களை கொண்டு வர வேண்டும் என்றால் முடிந்தளவு பணியாளர்களோடு, மீட்பு பணியாளர்களோடு சேர்ந்து அந்த பணியில் இருக்கின்றவர்களோடு சேர்ந்து நாம் பங்களிப்பை செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே விமர்சனங்களை தாண்டி என்கின்ற ஒரு நகர்வு இருக்கிறது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் மாலை 6 மணிக்கு வந்த அந்த தரவுகளின்படி நாட்டில் டித்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால பதிவான உயிரிழப்புகள் எண்ணிக்கை 355ஆக அதிகரித்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் சொல்லியிருக்கிறது. 366 பேரை தற்போது வரையில காண இல்லை என்றும் அவர்களை தேடுகின்ற பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் திணைக்களம் சொல்லியிருந்தது.
இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது நாட்டில் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருந்தது. ஆகவே நேற்று மாலை 6 மணிக்கு வெளியிடப்பட்ட அந்த அறிவிப்புல 370 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இலங்கைக்கான மனிதாபிமான உதவிகளை இந்திய கடற்படை கப்பல் சுகன்யா திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. இந்த விடயத்தை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் அவருடைய எக்ஸ் கணக்குல என்பதையும் நாங்கள் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்தியாவில இருந்து மீட்பு பணியில ஈடுபடுவதற்காக பணியாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் இலங்கைக்கு. இந்திய மீட்பு பணியாளர்களும் இலங்கையில பாதிப்புக்குள்ளான பணியாளர்களையும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இலங்கையை புரட்டி போட டெக்வா புயலினால் எழுந்த பாதிப்புகள் ஏராளம். இதனால வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிற மக்களுக்கு முதல் நிவாரண உதவியாக இந்திய அரசு கை கொடுத்திருக்கிறது. அதோடு சேர்ந்து ஆஸ்திரேலியா உதவிகளை செய்வதற்கு முன் வந்திருக்கிறது. அமெரிக்கா அதே போன்று பாகிஸ்தான் போன்ற நாடுகள் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாம் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆஸ்திரேலிய அரசாங்கம் 1 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலரை வந்து வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இந்த புயலில் இருந்து உடனடியாக இலங்கை மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறதாகவே எது எப்படி இருந்தாலும் கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லி இருக்கிறது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாவட்ட அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்து அவர்கள் முடிவுகளை வழங்கும் வரை மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை கலாநிதி வசந்த சேனாதிதீர தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் நேற்றைய நாளிலும் கூட கண்டி பகுதியில் அதிகளவிலான மண்மேடுகள் மழை ஓய்ந்ததன் பிற்பாடும் கூட சரிந்து விழுந்திருந்தது மக்கள் அந்த வீதியினால் பயணிக்கின்ற பொழுது. ஆகவே சரியான ஒரு உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் உங்களிடத்தில் வந்து சேரும் வரை நீங்கள் வீதிகளில் பயணிப்பது, அதே போன்று உங்களுடைய குடியிருப்புகளுக்கு செல்வதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக முல்லைத்தீவுக்கு சொல்லக்கூடிய வட்டுவாகல் பாலமானது இரண்டாக பிளந்து அங்கு தண்ணி பாய்கின்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அங்கு போக்குவரத்துகள் என்பது ஸ்தம்பிதமடைந்திருக்கிறது. இருப்பினும் அதில் படகு வழியிலான சேவைகளை ஏற்படுத்துவதற்கு கடற்படையினர் உதவி செய்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது, அத்தியாவசிய தேவைகளுக்காக மாத்திரம் இந்த படகு சேவையை பயன்படுத்த சொல்லி. ஆகவே பொறுப்பு வாய்ந்தவர்களாக பொறுப்புள்ளவர்களாக நாம் செயற்பட வேண்டிய நேரம் இது என்பதை இந்த இடத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.